Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னா ஒரு ஸ்நாக்கோட ஒரு டீ ஒரு இது தான் பண்ண போகிறோம். என்னென்னா நமக்காக இல்லை, நம்ம வீட்டில் கொஞ்சம் வேலை போய்கிட்டு இருக்கு மேலே மாடியில். அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் சாயங்கால நேரத்தில் ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பிஸ்கெட் கொடுக்கறத விட கொஞ்சம் ஏதாவது ஸ்நாக் வடை ஏதாவது செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து வந்து ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு அப்படியே ஒரு டீ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் எல்லாம் பாருங்கள் எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. ஊறின இப்போ உளுந்தையும் பார்த்தீங்கன்னா ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ முதல்ல அதெல்லாம் அரைச்சிட்டு அப்புறமா மற்ற வேலைகளை பார்க்கலாம். சட்னி பண்ணுறோம், லைட்டாக கொஞ்சம் கார சட்னியை போட்டு விடுவோம். வரமிளகா, வெங்காயம், தக்காளியும் போட்டுடலாம். சும்மா லைட்டாக ஒரே ஒரு தக்காளி, புதினாவையும் சேர்த்துருவோம். கூடவே கொஞ்சம் புளி சேர்த்துடலாம். வதக்கியாச்சு. இதை ஒரு ஓரமாக எடுத்து ஆற வச்சிருவோம். கடைசியில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து உளுந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு, அரைச்சிருவோம். நான் வந்து பாதி பாதியாக தான் போட்டு அரைக்கிறேன். மொத்தமாக போட்டால் அப்படியே சுற்றிக்குது, அதனால் சரி பாதியாக போட்டு அரைப்போம்னு சொல்லி அரைச்சிட்ருக்கேன். அப்போ மீதி இருக்கிறதையும் போட்டு அரைச்சிருவோம். கொஞ்சம் இது கூட பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நிறையா சேர்த்துட்டனோ பரவாயில்ல, சேர்ப்போம். இப்போ என்ன, நம்ம போண்டா தானே. கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், அடுத்து பெருங்காயத்தூள், தேவையான உப்பு, அடுத்து கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் கலந்து விடுவோம். இது கூடயே நம்ம வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நம்ம போண்டா மாதிரி போட போகிறோம் இல்லையா, அதனால் வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுதான் அப்படியே எடுத்து எடுத்து நம்ம போண்டா போடுற மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கலாம். சட்னி வதக்கி அதை என்ன மசாலா போடுறது அதெல்லாம் டேஸ்ட் இல்லை, உப்பு போட்டுறதுனால தான் டேஸ்ட் வந்துருச்சான். அதுவும் அவன் போட்ட உப்புனால தான். அவ்வளோதான், எடுத்துருவோம். இதே போல் மீதி இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு ஒரு பக்கம் டீக்கு வந்தீங்கன்னா பால் வச்சுருக்கேன். அந்த பால் காஞ்சதுமே டீ துளியும் போட்டுட்டு மறுபடியும் இருக்கிறதெல்லாம் மொத்தமாக பொரிச்சு எடுத்துடலாம். டீ வடிகட்டி ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டேன். மாடிக்கு தூக்கிட்டு போகணுமா, கிண்ணத்தில் தூக்கிறத விட இதெல்லாம் கொட்டாமல் எடுத்துக்கலாம். அதனால் கடைசி போண்டா முடிஞ்சு, அவ்வளோதான். சட்னியும் ரெடி, இங்கே போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு.
இங்க ஒண்ணுதாங்க, ரொம்ப பெருசு. இவ்வளவு வாங்க, இங்க ஒண்ணுங்க.
கண்ணும் தெரிய மாட்டேங்குது.
கொடுங்க சார், நான் கட் பண்ணுறேன். நீ ஆக மாட்டேன். இங்கே பாருங்க, எடுத்து கொடுக்கல, கட் பண்ணிக்கிறேன்.
இல்லை இந்த கம்பி சிறுசாக தெரியுதா, அதனால் தெரிய மாட்டேங்குது.
ஆ, இங்கே பாரு, நான் அழகாக கட் பண்ணிடுறேன் சூப்பராக. அங்கே எடுத்து கொடு.
அதனால தெரிய மாட்டேங்குது, வேறு ஒன்றும் கிடையாது.
ஏய் பாரு எப்படி எல்லாமே தனித்தனியா எல்லாம் வேர் பிடிச்சி சின்ன சின்ன தொட்டியில இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து மாற்றி வைக்கிறேன்.
வேறு வழி
இதெல்லாம் இதில் இருந்ததே மண், அதை அப்படியே எடுத்து இதில் போட்டு வச்சுட்டோம். இது வந்து ஜேடுன்னு சொல்லுவாங்க, ஜேட் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த செடி தான் நம்ம வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாச்சு. பாருங்க, இங்கே பாருங்க, தூர் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்க, தெரியுதா? இதை தான் நான் வந்து நிறைய தொட்டியில் வந்து மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கட் பண்ணுறேன். இது வந்து கட் பண்ணி வளர்க்குற செடி தான். இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு செடி. கட் பண்ணி எப்படி வச்சாலும் அது பாட்டுக்கு வளரும். இதுக்கு எந்த மண் வந்து மண் புலவரோ அது இதெல்லாம் போல, சும்மா மண்ணில் தான் நான் வச்சேன், அது பாட்டுக்கு வளருது. உதிர்ந்தாலும் பிரச்சனை இல்லை, அது ஒரு சீசனுக்கு உதிரும், ஒரு சீசனுக்கு நல்லா வளரும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இதே தான் இப்போ வந்து இந்த தொட்டியெல்லாம் சும்மா தான் இருக்குது. நான் வந்து இதெல்லாம் எப்படி வளர்த்தேன்னு தெரியுங்களா? அது வந்து நாங்கள் ஒரு வாகமன் போயிட்டு வர்ற வழியில் ஒரு இடத்துல கீழே இறங்கி வர்றப்போ இந்த பக்கம் கூடி வந்தோம். கோட்டயம் வந்து அந்த மலரிக்கல் போலான்னு வந்தோமா, அந்த வர்ற வழியில அந்த ஹில்ஸில் வந்து இது வந்து ஒரு ஓரமாக இருந்தது. சின்னதாக ஒரு செடி, இந்த இவ்வளோ பெருசு செடி தான் பறிச்சுட்டு வந்தோம். இந்த அதுதான் அம்மா செடி, அந்த அங்கே ஒன்று வளர்ந்துருக்கு பாருங்க, அந்த பெருசா, அதுதான் அந்த செடிங்களுக்கெல்லாம் அம்மா.
அம்மா செடியில மதர் பிளான்ட்.
அதுல இருந்து அப்பப்போ அப்படி அப்படியே பிரிச்சு பிரிச்சு இங்கே பாருங்க, இந்த பிரான்ச் வந்து நான் சின்னதாக இவ்வளோ தண்டி உடச்சி தான் வச்சேன் இந்த இதில். அதில் 3 வந்து இருந்தது, மறுபடியும் உடச்சி வச்சு இந்த இதுல எல்லாம் அப்படியே அங்கங்கே இந்த இங்கே வச்சிருக்கேன். இது இந்த அங்கேயும் கொஞ்சம் வளருது பாருங்க, அங்கே ஒன்று வளருது. அது மாதிரி ஒவ்வொன்றையும் நான் வந்து பிரிச்சு பிரிச்சு வச்சிடுறேன். அதனால இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி அந்த மாதிரி சின்னதாக அந்த கிழங்குங்க தண்டை வெட்டி வச்சிருந்தால அந்த தொட்டியெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சரி இதையும் நம்ம வந்து வைக்கலாம், அழகா இருக்குல்ல, எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி இருக்கு. நேற்று வந்து 50 மூட்டை செம்மண் கலவை நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். பாருங்க எத்தனை இதுன்னு பாருங்க, மாமா கலந்து எல்லாத்தையும் கொஞ்சம் இதில் தொட்டியில் போட்டிருக்காங்க, மீதி வந்து அப்படியே இருக்கு, அதெல்லாம் பையில எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு. இப்போ இதை வந்து நட்டுருவோம். இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதோட வெட்டிடலாம். வெட்டி இதையும் நடலாம். அசி இதை அன்னைக்கு நட்டு வச்சதானே, அதை எடுத்து காட்டு.
அன்னைக்கு நான் நட்டு வச்சுட்டு போனதுக்கப்புறம் இப்போதாம்மா பார்க்குறேன். பரவாயில்ல, அத்தா வந்து நல்லா தண்ணி ஊற்றி வச்சிருக்காரு. ஆனாலும் மண் வந்து இங்கே பாருங்க இப்படி தான் இருக்குது. இதோ இது ஒன்று, இதோ இது ஒன்று. அத்தா வேற எங்கத்தா?
நிறைய மணி பிளான்ட்லாம் சூப்பராக போட்டு வச்சிருந்தேன், எல்லாத்தையும் பிடுங்கி போட்டாங்க. இது எதுவும் இல்லை, லைட்டாக இந்த இலையோட இந்த நுனி இருக்கு பார்த்தீங்களா, இதை கட் பண்ணி வச்சாலே அது பாட்டுக்கு வளருது. நான் எல்லாம் குட்டி குட்டியாக இதோ இந்த சைஸ் இந்த சைஸ் தான் நான் வெட்டி வெட்டி வச்சேன். அதுவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. இந்த இதுவும் பாருங்க, இந்த மாதிரி இது களையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பிடுங்கி விடணும். இதுவும் அந்த மாதிரி தான். இதோ இந்த மாதிரி குட்டி செடி எல்லாமே அம்மா என்னைய தான் வைக்க சொன்னாங்க, நான் வச்சேன். இதுவுமே நான் தான் நட்டு வச்சேன். நான் நட்டு வச்சேன், அதெல்லாம் சூப்பராக நல்லா படர்ந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி கொடியெல்லாம் நட்டு வச்சா நல்லா படரும். அம்மா, இதெல்லாம் நான் தான் நட்டு வச்சேன்.
சொல்ல சொல்ல செஞ்சா இத இதுல நடு அதுல நடு டேய், அது யாரு வச்சாலும் இப்படி வச்சு விட்டாலே அது மண்ணுக்குள்ள முளைச்சிரும்.
ஹலோ, அதே அது காஞ்சு போய் நான் மண் போட்டு வச்சுக்கிறேன்.
இதுவும் நான் தான் வச்சேன். ஆனா யாரும் வந்து இதை நம்ப மாட்டாங்க. யாரும் பார்க்கல. இல்லைந்தா அந்த குட்டி குட்டியா இருக்குல்ல, அது எல்லாமே நான் தான் நட்டு வச்சேன்.
அடி அடி அடிச்சு விடாசுமா, அடிச்சு காசா பணமா, அடிச்சு விடு அடிச்சு விடு.
இதெல்லாம் நான் தான் நட்டு வச்சேன். அப்புறம் பார்த்தா இது இது இல்ல அது, அதுக்கப்புறம் அங்க மேல என்னெல்லாம் இருக்கோ அது. இந்த சாஷா கூட நான் சொன்ன நம்பாது. சாஷா அவன் நல்லா சமத்து பையன், வந்து உட்காரு அப்படின்னு சொன்னா உட்காந்துருவான். இந்த நல்ல பையன், குட்டி பையன். சாஷாவை நாங்க இந்த பக்கத்துல இருக்க ஸ்கூல்ல சேர்த்து விட போறோம். சாஷா ஸ்கூலுக்கு போறதானே?
இவனுக்கு டிஸ்டர்ப் ஆகுதான். அங்க ஸ்கூல் பிள்ளைங்க வந்து சவுண்டு போட்டுட்டு இருக்காங்க, எதுக்கு கத்துறாங்கன்னு சொல்லிட்டு இவனுக்கு கோவம் வருது. அப்படியே அமைதியா அங்கேயே பார்த்துட்டு அப்படியே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கான்.
ஆஹா, அது என்ன பண்றாங்க, எதுக்கு சவுண்டு வருது, ஏன் வருது?
எதுக்கு பிள்ளைங்க கத்துறாங்க? இந்த ஆப்பு சின்ன நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு பையன், குட்டி பையன் இருக்கான். அவன் அழுதியானா இந்த சாசா ஐயோ அந்த வீட்டுக்குள்ள படுமாருங்க பாடு, அங்கேயும் இங்கேயும் ஓடும். என்னமோ பூனைக்குட்டி கத்துது போல, நம்ம ஆளுங்க கத்துறாங்க யாரோ அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அது ஓடுது. நம்ம ஒரு நாள் வந்து கடையில் பண்ணோம்ல பொன்னாங்கண்ணி, சீமை பொன்னாங்கண்ணி, அது வந்து நட்டு வச்சு பாருங்க, சூப்பரா வளர்ந்துருக்கு மறுபடியும்.
இது என்னோட ஃபேவரட் கீரை, ஏன்னா டேஸ்டா இருந்துச்சு.
ஆமா நல்லா இருந்துச்சு. இதுலயே அருமையா இருக்கு பாத்தீங்களா, வளர்ந்துருச்சு. மறுபடியும் இது பூச்சி அடிச்சிருக்கு, இதை கட் பண்ணி விட்டுட்டு ஓ எதையாவது வெட்டவா கொட்டவா, இதுல மட்டும் நீங்க கரெக்டா வேலையை பாரு.
வெட்டவா? ஏமா இது நித்திய கல்யாணம் இதுல வச்ச?
சரி, அந்த பையன் சும்மா தான் இருந்துச்சு, இது எதுக்கு பெரிய தொட்டியில வேண்டாம்னு சொல்லிட்டு இதுல வச்சு விட்டேன். எதுல வச்சாலும் நித்திய கல்யாணி வளர்ந்துரும். இது என்னன்னு தெரியல, அழகா அந்த குட்டி குட்டியா இது ஒரு செடி தான்ப்பா. இதுக்கு மேல அப்படியே படர்ந்துருக்கு, என்னமோ நம்ம தான் அதுல விரிச்சு விட்ட மாதிரி அழகா இருக்கு. ஸ்டேஷன்ல எல்லாம் இருக்குல்ல, ஒருவேளை அந்த மண்ணுல இருந்து எடுத்து வந்துட்டோமோ. இந்த வேலையெல்லாம் நாங்க இன்னைக்கு முடிச்சு இதெல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி எல்லாம் நீட் பண்ணணும்.